இங்கே பாருங்க, எடுக்கிறாங்க பாருங்க மலைப்பாம்பை. ஏய் தூக்கிட்டாங்க அக்கா. அங்கே பாருங்க.
பாதாம் நூறு கிராம், அத்திப்பழம் நூறு கிராம், வால்நட்டு நூறு கிராம், முந்திரி நூறு கிராம், கருப்பு திராட்சை நூறு கிராம்.
இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஃபைவ் எயிட்டி நைனுக்கு கொடுக்குறோம். Each two hundred two hundred grams வரும்.
Two hundred gram தான்.
ஆமாம்.
என்னென்ன வருதுங்க?
கருப்பு திராட்சை, ட்ரை ஆம்லா, பாதாம், வால்நட்டு, கேஷ்யூ, இது சால்டட் பிஸ்தா.
ஓகே ஓகே ஆ ஓகே ஆ ஓகே.
ஸோ இந்த ஆறு ஐட்டமும் சேர்த்து thousand hundred with free shipping.
ஆ
மூளை மாதிரியே தான் இருக்கும். மூளைக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது.
ஆமாம், உருண்டையா.
எனக்கு கண் கூட நான் பார்த்துருக்கேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இதை சாப்பிட்டே வெயிட் லாஸ் ஆனாங்க.
ஓ
அல்ஜீரியன் நாட்டிலேருந்து வர டேட்ஸு இது வந்து சஃபாவி டேட்ஸு.
ஓகே ஓகே
சன்ஃப்ளவர் சீட் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது.
ஓ அதெல்லாம் உடையாம அப்படியே முழுசு முழுசாக வச்சுருக்காங்க பாருங்க.
பாருங்க முழு, ஆமாம், ஹோல் கேஷ்யூஸ். இது
சவுண்டு பார்த்தீங்களா கீழே விழுகும்போது?
எல்லாமே பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியா பாதாம் தான்.
ஓகே, கலிஃபோர்னியா பாதாமா?
கலிஃபோர்னியா பாதாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க.
எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட வேண்டியதுதான். இங்கே பாருங்க.
சாப்பிட்டா தானே நீங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க.
ம்
வந்து சுகர் ரொம்ப லோவாக இருக்கும்.
ஆ okay,
So sugar patients கூட சாப்பிடலாம். அது கடிச்சாலே நல்லா இருக்கும்.
நல்லா.
கிவி ரொம்ப ந ஆன்டி ஆக்சைடு நிறையா இருக்குங்க.
ஆ
கிவி பழம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
ம் செக் ஆயில்ஸா?
மரச்செக்கெண்ணெய். ஆமாம், மரச்செக்கெண்ணெய், கோகோனட் ஆயிலு, அப்புறம் ஜிஞ்சிலி ஆயிலு, கிரவுண்ட்நட் ஆயில்.
ஓகே, என்னென்ன ஆயில் வச்சுருக்கீங்க? ம் ம் என் கையை நல்லா பாருங்கள், எண்ணெய் வருதா அதுலேருந்து? இங்கே பாருங்கள், எண்ணெய் வருதா? இப்படி எண்ணெய் வந்தால் தான் நல்ல இது என்ன அர்த்தம்.
இதான் நல்ல நல்ல குவாலிட்டியானது. சீடு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஹேருக்கு, வெயிட் லாஸுக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
பம்கின் சீடும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் கன்சியூம் பண்ண சொல்லி இது எல்லாமே each hundred hundred grams, two double nine two double nine தான்.
எவ்வளோ கிராம் இதெல்லாம்? hundred gram தான். Okay okay. Two double nine தானா? இங்கே பாருங்க, ஜஸ்ட் வந்து உங்களுக்கு டூ டபுள் நைனுக்கு வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி பாக்ஸில் வந்து சூப்பராக பேக் பண்ணி உங்களுடைய வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சுடுவாங்க. நம்மகிட்ட இருக்க எல்லா காம்போவுமே ஃப்ரீ ஷிப்பிங் தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பாதாம், முந்திரி, பம்கின் சீடு இருக்குது, sunflower seed, yellow grapes, black grapes, fig இருக்குது, டேட்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே. ஆ okay. ஆ ஓகே.
அது டேட்ஸ் வெரைட்டிஸ் இது எல்லாமே.
டேட்ஸ் வெரைட்டிஸ் இதெல்லாமே. ஆ
அண்ட் பார்த்தீங்கன்னா இது வால்நட்டு, சால்டட் பிஸ்தா, ஆப்ரிகாட்ஸ், டேட்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸில் இருக்குது.
ஆ ஓகே.
அண்ட்
ஸோ இப்போ இருக்க காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போனாலே பார்த்தீங்கன்னா பாதாம் சாப்பிடுங்க, முந்திரி சாப்பிடுங்க, பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க, உடம்புக்கு அதுதான் நல்லதுன்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இதை பார்த்துருப்பீங்க. பெரியவங்களுக்குன்னு இல்லாமல் இப்போ சின்ன சின்ன பசங்களே பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்த் இஷ்யூனால வந்து நிறைய ப்ராப்ளமெல்லாம் உடம்புல வந்து மாறிட்டே இருக்குது. அதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எல்லாரும் ஆர்கானிக் மாறிட்டே இருக்கும். ஸோ பாதாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எங்கடா ரேட்டு கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. நம்மளுடைய சிஸ்டர் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ரேட்டு கம்மியாக காம்போவாக கொடுத்துட்டு இருக்காங்க. நான் காம்போலாம் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்களே ஷாக் ஆவீங்க. நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்கள் பொண்ணான கையை வச்சு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. ஸோ நிறைய பேத்துக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா வந்து கவுண்டம்பாளையம் நியரில் பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. கரெக்டான அட்ரஸ் எங்கங்க இது?
கவுண்டம்பாளையம் டு இடையர்பாளையம் போகிற ரோட்டில் near to Angappa school, Angappa schools.
Angappa ஸ்கூல்கிட்டே இருக்குது.
ஆமாம், House of Natura.
ஓகே, நம்ம ஷாப்போட பேர் என்னதுங்க? Okay, எவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோங்க?
ஃபைவ் இயர்ஸாக இதே பிளேஸில் தான் நம்ம ஷாப் ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, ஃபைவ் இயர்ஸ் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க.
ஃபைவ் இயர்ஸ். ஆமாம்.
ஓகே, ஸோ நம்மகிட்ட என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது அப்படி சொல்லுங்கள்.
பாதாம், முந்திரி, பம்கின் சீடு இருக்குது, sunflower seed, yellow grapes, black grapes, fig இருக்குது, டேட்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே. ஆ okay. ஆ ஓகே.
அது டேட்ஸ் வெரைட்டிஸ் இது எல்லாமே.
டேட்ஸ் வெரைட்டிஸ் இதெல்லாமே. ஆ
அண்ட் பார்த்தீங்கன்னா இது வால்நட்டு, salted pista, apricots, டேட்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸில் இருக்குது.
ஓகே
அண்ட் இது வந்து ட்ரை டேட்ஸு.
ஓகே இது ட்ரை ட்ரைட்ஸு.
ட்ரை டேட்ஸ் இது வந்து சுகர் ரொம்ப லோவாக இருக்கும்.
ஆ ஓகே,
ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் கூட சாப்பிடலாம். அது கடிச்சாலே நல்லாயிருக்கும். ரொம்ப பார்க்குறக்கு ட்ரையாக இருக்குது, ட்ரையாக இருக்குதுன்னு நினைப்போம்.
நல்லாயிருக்கும். சாப்பிட்ருக்கேன் நான் இது. ஓகே. ம்.
இது அப்படி கடிக்க முடியாதவங்க சுடு பால்லையோ சுடு தண்ணியிலையோ போட்டு போட்டால் அப்படியே பல்ப் மாதிரி ஆயிடும்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
அதை நீங்கள் அப்படியே கன்சியூம் பண்ணிக்கலாம்.
அது என்னதுங்க பாப்கார்ன் மாதிரி இருக்குது பின்னாடி?
இது வந்து மக்கனா.
மக்கனாவா?
ஆமாம், மக்கனா கண்டிப்பாக வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது.
ஒரு இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறீங்களா? இந்த இது எதுக்கு சாப்பிட்றதுங்க? ஆ பெஸ்ட்டு.
ஆமாம், என்ன எனக்கு கண் கூட நான் பார்த்துருக்கேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இதை சாப்பிட்டே வெயிட் லாஸ் ஆனாங்க.
ஓ ஓகே, இங்கே பாருங்க.
ஆமாம், நல்லாயிருக்கும் இது.
ஸோ இது வந்து மக்கள் நிறைய பேர் சாப்பிட்டு இந்த வெயிட் லாஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே பாருங்களேன், இது மக்கன்னா. இது எதுலேருந்து வருதுங்கக்கா?
இது வந்து இது ஒரு லோட்டஸ் சீடுங்க. தாமரை விதை இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து பஃப் பண்ணி எடுப்பாங்க சீடை வந்து.
ஓகே. ஆமாம். ஓகே.
இப்போ பாப்கார்ன் எப்படி நம்ம கார்ன் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது வந்து அந்த மாதிரி இதை லோட்டஸ் சீட்லேருந்து வெடிக்க வச்சு வர்றது தான் மக்னா.
ம் ம். ஆமாம். ஓகே ஓகே ஓகே. ஸோ இந்த சைடுமே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஐட்டம் பார்க்கலாம். இங்கே என்னென்ன இருக்குங்க?
கிவி, வால்நட்ஸ் இருக்குது.
ஓகே. ஆ
இது வந்து உங்களுக்கு பாதாம் பிசின், பாதாம் கம்மு.
ஓகே, ரொம்ப உடம்புக்கு நல்லது.
ஆமாம், வெயிட் கெயின் பண்ணோன்னா நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சி.
ஓகே. ஆ
டெய்லி குழந்தைங்களுக்கெல்லாம் பாலில் கலந்து நாட்டு சக்கரை போட்டு கொடுக்கலாம்.
ம் ம்.
இது ஊற வச்சிங்கனாவே நல்லா பல்ப் மாதிரி ஆகிடும்.
ஓகே. ஆமாம், நான் சாப்பிட்ருக்கேன்.
இந்த ஒரு கல்.
நான் அல்சர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது.
ஆமாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஆமாங்க, கரெக்டு.
ஆ
இது வந்து blackberry plum, mango, cranberry, blueberry.
okay Okay. So இதெல்லாம் அப்படியே நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம காம்போ பண்ணுறோன்னு சொன்னாங்கல்ல, காம்போ அப்படியே காமிச்சிடலாங்களா?
கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம கையில் வந்து ரெண்டு காம்போ வச்சுருக்கீங்க. ஸோ இது எல்லாமே எவ்வளோ கிராம் இருக்குதுங்க?
எல்லாமே each hundred hundred grams.
Hundred gram. என்னென்ன இருக்குங்க?
பாதாம் நூறு, பாதாம் நூறு கிராம், அத்திப்பழம் நூறு கிராம், வால்நட்டு நூறு கிராம், முந்திரி நூறு கிராம், கருப்பு திராட்சை நூறு கிராம்.
இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஃபைவ் எயிட்டி நைனுக்கு கொடுக்குறோம்.
ஃபைவ் எயிட்டி நைன் தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோடைய.
ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஃபைவ் எயிட்டி நைன்.
ஓகே. ஸோ இது எவ்வளோ கிராம்?
இதுவும் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான்.
ஓகே
ஆனால் இதில் அஞ்சு பேக் இருக்கும், இதில் ஏழு எக்ஸ்ட்ராவாக.
ஓகே. இதில் வந்து உங்களுக்கு இது ரெண்டுமே ஆட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், செவன் ஐட்டம்ஸ் டோட்டலாக.
ஓகே. இது என்னது?
இது ட்ரை ஆம்லா, இது டேட்ஸு.
ஓகே ஓகே.
ஏன்னா இது கஸ்டமர்ஸ் நிறைய பேர் பார்த்திங்கன்னா டேட்ஸ் கேட்குறாங்க.
ம் கேட்குறாங்க.
ஸோ அவங்களுக்காக இது வந்து நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு காம்போவை ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆட் பண்ணியிருக்கீங்க. ஓகே. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
ஆட் பண்ணி இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுக்குறோம், seven items with free shipping.
okay, free shipping தான். நம்மகிட்ட இருக்க எல்லா காம்போவுமே ஃப்ரீ ஷிப்பிங் தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஓகே. ஸோ இப்போ அப்படியே அடுத்த ஐட்டத்தை வந்து பார்க்கலாம்.
Each two hundred two hundred grams வரும்.
two hundred கிராம் தான்.
ஆமாம், கருப்பு திராட்சை, ட்ரை ஆம்லா, பாதாம், வால்நட்டு, கேஷ்யூ, இது சால்டட் பிஸ்தா.
என்னென்ன வருதுங்க? ஓகே ஓகே. ஆ ஓகே. ஆ ஓகே.
ஸோ இந்த ஆறு ஐட்டமும் சேர்த்து thousand hundred with free shipping.
ஆ free shipping thousand hundred தான். எல்லாமே இரநூறு இரநூறு கிராம் வந்து கொடுக்குறாங்க. டூ ஹண்ட்ரட் கிராம் கொடுக்குறாங்க. ஸோ நல்லா குவாலிட்டியாக பேக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே பாக்ஸ் போட்டு அமுச்சுருவீங்கல்ல?
ஆமாம், காட்டன் பாக்ஸில்.
ஸோ இங்கே ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் வந்து சூப்பராக பேக் பண்ணி உங்களுடைய வீட்டுக்கு வந்து அமுச்சுருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து நிறையா டயபெட்டிக்ஸ் வந்து பார்க்குறோம். ஹார்ட் பேஷண்ட் ஆகட்டும், சுகர் பேஷண்ட் ஆகட்டும், நிறையா நம்ம இந்தியாவில் அதிகமாகிட்டே தான் போகிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம டெய்லி நம்ம லைஃப்பில் நிறையா கொஞ்சமாக டெய்லி ஏதாவது ஒன்று நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் வந்து பெட்டராக இருக்கும்.
கண்டிப்பாக ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும்.
கண்டிப்பாங்க. இது என்னதுங்க ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வச்சு வச்சுருக்கீங்க?
ஸ்வீட் பாக்ஸ் இல்லை, இதுவும் ஒரு காம்போ தான்.
ஓகே. ம்.
இது பார்த்திங்கன்னா செவன் ஐட்டம்ஸ் வரும் இதில்.
ஓகே.
இது வந்து each two fifty gram, எல்லாமே கால் கிலோ கால் கிலோ.
Okay. ம்.
இதில் வால்நட், முந்திரி, கருப்பு திராட்சை, பாதாம், dry amla, fig and dates.
ம். ம். ஓகே. okay. okay. ம். Dates.
இது எல்லாமே கால் கால் கிலோ.
ஓகே. என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
Thousand three hundred with free shipping.
ah Thousand three hundred free ஷிப்பிங்கோட கொடுத்துட்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இவ்வளோ ஐட்டமே சேர்த்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் கொடுக்குறாங்க.
செவன் ஐட்டம்ஸ் இருக்குது.
ஓகே. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஜம்போ காம்போ பார்க்க போகிறோம். இது பெரிய காம்போ.
ஆமாம்
ஸோ ப்ரைஸ் ஆனால் கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா?
ஆமாம், இதில் உங்களுக்கு டோட்டலாக எட்டு பொருள் வரும்.
என்னென்ன வருதுங்க? ஆ
ஸோ இது பிஸ்தா, எல்லாரும் குழந்தைகள் விரும்பக்கூடிய பிஸ்தா, dry amla, dates, black grapes,
பிஸ்தா. Okay. Okay. Okay.
ஃபிக்குங்க இது.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு பதாம், வால்நட், கேஷ்யூ.
ஓகே. ஆ வால்நட் பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா சூப்பராக பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க.
நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி, நல்லாயிருக்கும்.
எவ்வளோ பெரிய காம்போ எவ்வளோ கொடுக்குறீங்க?
எவ்வளோ கொடுக்கலான்னு சொல்லுங்க நீங்கள்.
ஒரு ரெண்டாயிரரூவா கொடுக்கலாம்.
ஆ கண்டிப்பாக கிடையாதுங்க, பாவங்க கஸ்டமர்ஸ் எல்லாம்.
ஓகே. எவ்வளோ கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க?
ஒன் ஃபைவ் டபுள் நைனுங்க.
One five double nine தான்.
One five double nine, eight items.
Thousand six ஹண்ட்ரடுக்கு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆமாம், வித் ஃப்ரீ ஷிப்பிங்
ரேட் ரொம்ப கம்மியாக வந்து கொடுத்து ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து பயனடையணும், எல்லாருமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம சிஸ்டர் வந்து இந்த காம்போலாம் ரெடி பண்ணி நம்மளுக்காக கொடுத்துட்ருக்காங்க. இது இல்லாமல் நீங்கள் தனியாக வந்து கிராமாவும் வாங்கிக்கலாம். ஃபிஃப்டி கிராம் ஹண்ட்ரட் கிராம்ஸ்னு சொல்லி அதுவும் பேக் பேக்கெட்டில் வச்சுருக்காங்க.
வாங்கிக்கலாம். ஆமாம்,
ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காமிக்கிறோம். ஸோ இப்போ வந்து இது தனியாக இப்போ கிலோவாக வேணுனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், இல்லை இவங்ககிட்டயே ஹோல்சேலாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம்
நீங்கள் எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். ஸோ இப்போ வால்நட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குவாலிட்டி எப்படி செக் பண்ணுறதுங்க? ஏன்னா இதில் வந்து நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வந்து குவாலிட்டியில் வந்து கொஞ்சம் இது பண்ணிடுறாங்க, ஆயிலெலாம் எடுத்து இது பண்ணிடுறாங்க.
நல்லா ப்ரெஸ் பண்ணி காட்டுங்களேன். ஆமாம், லைட்டாக கசப்பு எல்லாமே இருக்கும். இதில் ஆயில் கண்டென்ட் தான் வரும்.
ஸோ இப்படி வந்து தேய்க்கும் போது என் கையை நல்லா பாருங்கள், எண்ணெய் வருதா அதுலேருந்து? இங்கே பாருங்கள், எண்ணெய் வருதா? இப்படி எண்ணெய் வந்தால் தான் நல்லா இது என்ன அர்த்தம்.
இதான் நல்ல நல்ல குவாலிட்டியானது.
இங்கே பாருங்கள், திரும்பியும் கூட ஒன்று வந்து நான் பண்ணி காமிக்கிறேன்.
எஸ்,
இதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம். ப்ரெஸ் பண்ணும்போது இதில் வந்து நம்மளுக்கு ஆயில் வரணும். இங்கே பாருங்கள், நல்லா நசுக்கிறீங்க பாருங்கள், நல்லா ஆயில் வருது பாருங்கள் என் கையில். சரிங்களா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கை ஃபுல்லாக ஆயில் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து குவாலிட்டியான உங்களுக்கு வால்நட்னு சொல்லுவாங்க.
வால்நட் கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சரிங்களா? ஸோ இப்போ
குவாலிட்டியாக, அதாவது வால்நட்ஸை பார்த்தீங்கன்னா ரேட் வைஸில் இருக்குது.
ம்
எல்லாரும் கஸ்டமர்ஸ் நினச்சிக்கிறாங்க, ஐயோ இது என்னடா ரேட் ஜாஸ்தியாக இருக்குமோ, அப்படி கிடையாதுங்க.
ஓகே ஓகே
குவாலிட்டி பொறுத்து தான் ரேட்டும் டிஃபர் ஆகும்.
கண்டிப்பாங்க.
ஸோ இது ப்ரீமியம் குவாலிட்டி.
நீங்கள் ப்ரைஸு கம்மியாக கொடுக்குறாங்க சில இடத்துல சொல்லி நீங்கள் அங்கே வாங்கி ஏமாந்துட வேண்டாம். குவாலிட்டி எல்லாம் இப்படி செக் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து நீங்கள் வாங்கணும். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சீட்ஸும் வந்து வச்சுருக்காங்க காம்போவில்.
ஸோ இது வந்து சீட்ஸ் வந்து ஆக்சுவலாக நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏன்னா வந்து நான் ஹேர் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெரியும், வீடியோ போட்டுட்ருக்கோம். இதில் மெயினாக வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஹேருக்கு நல்லதான ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இதில் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஆட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன இருக்குங்கக்கா, எவ்வளோ கொடுக்குறீங்க?
இதில் pumpkin seed, sunflower seed, sabja seed, chia seed, இது வந்து ஃப்ளக்ஸ் சீடு. இது டோட்டல்.
இதெல்லாம் உடம்பு குளிர்ச்சியான ஐட்டமும் ஆட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இது வந்து ஆமாம், கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்களுக்கு இந்த சியா சீடு வந்து யூஸ் பண்ணினா நல்லா ஃப்ரீயாக இருக்கும், நல்ல result இதில் இருக்கும்.
ஆ ஓகே. ஓ super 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 super.
Flux seed வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஹேருக்கு, வெயிட் லாஸுக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
பம்கின் சீடும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் கன்சியூம் பண்ண சொல்லி இது எல்லாமே each hundred hundred grams, two double nine two double nine தான்.
எவ்வளோ கிராம் இதெல்லாம்? hundred gram தான். Okay okay. Two double nine தானா? இங்கே பாருங்க, ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு டூ டபுள் நைனுக்கு வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்றாங்க. ஹேருக்கு, ஹெல்த்துக்கு சம்மந்தமான எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் இருக்குது. ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. எது எதுக்கோ வேஸ்ட்டாக செலவு பண்ணுறாங்க. ரோட்டில் போய் வந்து ஒரு பப்ஸு சாப்பிட்றோம், ஸோ தேவையெல்லாம் கேக்கெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். அதுக்கெல்லாம் தேவையெல்லாம் செலவு பண்ணுறத விட நம்ம இந்த மாதிரி வாங்கி வச்சிட்டோம்னா ஒன் மந்த்துக்கு நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் செலவு பண்ணுறேன், ஒரு தௌசண்ட் செலவு பண்ணுறேன் அப்படின்னாலும் அது ஒர்த்தாக இருக்கணும். உடம்பு தாங்க கடைசி வரைக்கும் நம்ம கூட வரப்போகுது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஏதோ சுகர் வந்துச்சுனாலும் கடைசி வரைக்கும் டேப்லெட் போட்டுகிட்டே தான் இருக்கணும், சரிங்களா? ஸோ அது சுகர் பேஷண்ட் இருக்கீங்க அப்படின்னாலும் அதை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு சீட்ஸ் எல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், சரிங்களா?
ரொம்ப நல்லது.
ஸோ இப்போ வந்து பாதாம் பிசினும் வந்து நம்ம வந்து காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
இப்போல்லாம்
இதெல்லாம் வந்து பாதாம் பிசினு எல்லாமே குவாலிட்டியாக தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாதாம் பிசினு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிவியோட இதுங்களுக்கு இது ஓகே.
ஆமாம், கிவி. இது வந்து கிவி ரொம்ப ந ஆன்டி ஆக்சைடு நிறையா இருக்குங்க. கிவி பழம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கிவி.
அதை பார்க்கும்போது சாப்பிடணும் போல இருக்கு. ஒன்று கிடைக்குமா?
ஆமாம், கொ கண்டிப்பாக சாப்பிடுங்க ப்ளீஸ்.
இங்கே பாருங்க. ஸோ இது வந்து கிவி. ஆக்சுவலாக பார்க்க கலர் நல்லா இருந்துச்சு, அதான் சாப்பிடும் போல இருந்துச்சு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
ம் சாப்பிட ஸ்மெல்லும் வருது நல்லா.
ஆமாம், நல்லாயிருக்கும். இது குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கு மெயினாக சாப்பிட, குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது?
ம் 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 சூப்பராக இருக்குங்கக்கா. நம்ம ஜெல்லி இதெல்லாம் வாங்கி கொடுக்குறோங்கல்ல, அதுக்கு பதிலாக இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு.
என்ன டேஸ்ட்டு கொடுக்கலாம். ம்
பசியோட வந்தேன், பார்த்தோன்னே பசி எடுத்துருச்சு.
பசி டெம்ட் டைம் ரொம்ப டெம்ட் ஆயிடுது இல்லையா இதெல்லாம் பார்த்தா?
சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அதுமாதிரி வெயிட் லாஸ்க்குமே வந்து இப்போ பசி எடுக்குது அப்படின்றப்ப இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும், சரிங்களா?
கண்டிப்பாக. ஆமாம், வெயிட் லாஸ் ப்ராடக்ட் இதெல்லாமே.
ம் ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மேங்கோ ஃப்ளேவரில் கூட வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் மேங்கோவை வந்து காய வச்சுருக்குது ஏங்க்கா?
மேங்கோ ட்ரை பண்ணி டீஹைட்ரேட் பண்ணி கொடுப்பாங்க.
ம் ஸோ பீஸ் வெளியே எடுங்க பார்க்கலாம். ஸ்லைஸ் பண்ணிடுவாங்க, ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் யார் சாப்பிட்லாங்க?
எல்லாருமே எடுத்துக்கலாமே.
ம்
ஈவன் சுகர் பேஷண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது.
ம் லைட்டாக.
கண்ட்ரோல் ஆ கண்ட்ரோலாக இருக்கவங்க தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம்
எல்லாரும் சாப்பிட்லாங்க.
ஓகே ஓகே ஓகே.
சாப்பிட்டு பாருங்க இதையும்.
ஸோ இங்கே பாருங்கள்.
பரவாயில்ல, ஃபுல்லாக சாப்பிட்ருங்க.
ஸோ மேங்கோ சூப்பராக இருக்குது. ட்ரையாக இருக்கிறது இன்னும் டேஸ்ட் அதிகமாக தான் இருக்குது.
ஆமாம்
நாங்களாம் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் வத்தன்னு ஒன்று விற்பாங்க, அது வாங்கி சாப்பிடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
பட் அது வந்து குவாலிட்டியே இருக்காது.
அந்த
அது வந்து ஒரு ரோட்டில் விற்பாங்க, அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு இருப்போம்.
க இது கலர் பொடி போட்டிருப்பாங்கல்ல, அதானே சொல்கிறீங்க?
ம் கலர்லாம் போட்டு அது காய வச்சுருப்பாங்க.
அப்படியா?
காய வச்சு சேல் பண்ணுவாங்க, அதெல்லாம் சாப்பிட்ருக்கேன்.
ஓ,
ஆனால் இது தனி டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்ட்டு. ஸ்நாக்ஸுக்கு மெயினாக குழந்தைங்க எப்படி எப்படியெல்லாம் கொடுக்கலாமோ அப்படியெல்லாம் கொடுக்கலாம்.
ம்
ஆனால் எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் இது எல்லாமே.
ஆ,
இப்போ வந்து நம்ம டேட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். இதில் என்னென்ன அப்போ நேமில் வச்சுருக்கீங்க? என்ன?
இது இது வந்து Algerian dates, brown dates, seed எல்லாமே சீடட் தான்.
Okay.
சீட்லெஸ் எதுவுமே நமக்கு இல்லை.
ம் ம் ஓகே
இது வந்து அல்ஜீரியன் டேட்ஸு, அல்ஜீரியன் நாட்டிலேருந்து வர டேட்ஸு.
ஓகே
இது வந்து சஃபாவி டேட்ஸு.
ஓகே ஓகே.
இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள்.
ம் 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 ஓகே
பழமே நீட்ட நீட்டமாக நல்லா பெருசாக இருக்கும். இது வந்து ஈரானியன் டேட்ஸ். இது எல்லாமே
ஓகே ஓகே ஓகே. ஸோ இதெல்லாமே டேட்ஸ் எனக்கு வந்து தனியாக வேணும். இப்போ எனக்கு காம்போவில் வேண்டாம், எனக்கு இந்த ஐட்டம் மட்டும் வேணும், ஆனால் பல்காக வேணும், ஒரு கிலோ வேணும், இல்லை அரை கிலோ வேணும், இல்லை நீங்கள் காம்போவாக இல்லை எனக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் வேணும், நூறு கிராம் வேணும்னாலும் வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிஸ்தா வச்சுருக்காங்க பாருங்கள். பிஸ்தாலாம் பார்த்தீங்கன்னா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இதில் எவ்வளோ கிராமுங்க?
Hundred hundred each hundred grams தான்.
hundred gram தான். இது எல்லாமே ஹண்ட்ரட் கிராம் தானா? இங்கே பாருங்கள், ஹண்ட்ரட் கிராம். நீங்கள் வந்து இப்போ ஃபோட்டோ கேட்டிங்கன்னா நான் அனுப்பி விடுவாங்க, வீடியோ கால் பண்ணி கூட வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பாதாம் கூட உங்களுக்கு பேக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். பாதாம் எல்லாமே குவாலிட்டியாக வச்சுருக்கீங்களா? அதாவது குவாலிட்டி மாதிரி வேறு வேறு வச்சுருக்கீங்களா, ஒரே குவாலிட்டியா?
இல்லை ஜம்போ சைஸ் இல்லை இல்லை ஜம்போ சைஸ் இது கலிஃபோர்னியா பாதாம் தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கலிஃபோர்னியா பாதாம் தான்.
ஓகே ஓகே
இது உங்களுக்கு ஜம்போ சைஸ்லேயும் இருக்கும், ரெகுலர் சைஸ்லேயும் வரும்.
ஓகே. இங்கே எடுத்துக்காமீங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கலிஃபோர்னியா பாதாமா?
கலிஃபோர்னியா பாதாம்.
ஓகே. அதேமாதிரி முந்திரியுமே உங்களுக்கு ஃபுல்லாக இருக்குங்கக்கா, அது காமிங்க.
ஆமாம், கேஷ்யூஸ் இருக்குது பாருங்க.
அதெல்லாம் உடைக்காமல் அப்படியே முழுசு முழுசாக வச்சுருக்காங்க பாருங்கள்.
முழு ஆமாம், ஹோல் கேஷ்யூஸ் இது.
சவுண்டு பார்த்தீங்களா கீழே விழுகும்போது? ஆ, நல்லா காஞ்சிருக்கு.
இந்தாங்க ஒன்று சாப்பிட்டு பாருங்க.
இங்க பாருங்க, சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிடுங்க,
சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம நிறைய பேர் நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் சாப்பிடுவாங்க.
நல்லா இருக்கு.
இங்கே எப்பயுமே வந்து அந்த மேனேஜர்ஸு இல்லை ஓனர்ஸ் எல்லாம் கேஷ் பண்ணுற பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுப்பாங்க.
ஆமாம்,
அதனால தான் அவங்க வந்து மேக்ஸிமம் ஹெல்த்தியாக இருப்பாங்க பார்த்தீங்களா.
ஹெல்த்தியாக இருக்குங்க
அவங்களுக்கு வந்து எதுவுமே உடம்புல ஹெல்த் இஷ்யூன்னு சொல்லி எதுவும் வராது.
கண்டிப்பாக. பாருங்கள், பம்கின் சீடு.
ம் ஓகே. இதுங்கக்கா பூசணி விதை,
இதுதான் பூசணி விதை. இது வந்து சூரியகாந்தி விதை.
சூரியகாந்தி விதை. Okay okay
ம், சன்ஃப்ளவர் சீட் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது.
okay ஓகே ஓகே.
vitamin E நிறையா இருக்குது இதில்.
ஸோ அதேமாதிரி வந்து கருப்பு திராட்சையும் பார்த்தீங்கன்னா வந்து பாக்கெட் போட்டு வச்சுருக்கீங்க. இது எவ்வளோங்க?
இது கால் கிலோ பேக் தான்.
கால் கிலோ தான்.
ம், கால் கிலோ பேக்கெட்டு மேக்ஸிமம் வந்து எல்லோரும் இந்த மாதிரி பிரா பிராண்டட் பேக்கிங்காக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுறாங்க.
ம் லைக் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் நான் வந்து தண்ணியில் ஊற போட்டு அடுத்த நாள் வந்து தண்ணியோட சேர்த்து சாப்பிட்ருவேன் நான்.
ம், குடிக்கிற இது ப்ரெஷருக்கு ரொம்ப.
ரொம்ப நல்லாயிருக்கும். பபுள் பபுளாக வரும் அது.
ஆமாம், ஒரிஜினல் கிரேப்ஸ் தானே இது. அப்போ அது ஒரிஜினல் கிரேப்ஸ் மாதிரி தானே வரும்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது ப்ரெஷர் இருக்கவங்க லோ ப்ரெஷர் ஆ அதையெல்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணுங்க.
ஆ, கண்ட்ரோல் பண்ணும். ம் ஓகே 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 okay okay.
ஆனால் இது கொஞ்சம் நிறைய கன்சியூம் பண்ணிக்கணும். நீங்கள் ஃப்ரூட்டாக எடுத்துக்கிறத விட இதுதான் பெஸ்ட்டு.
ஆமாம், ட்ரை தான் மேக்ஸிமம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க எல்லாருமே.
ஃப்ரூட்டில் கூட ஆ ஃப்ரூட்டில் வந்து உங்களுக்கு வாட்டர் கண்டென்ட் ஜாஸ்தி, கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும்.
ம் கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், கால் கிலோ சா ஆ நிறைய சாப்பிட்டாலுமே உங்களுக்கு அது ஃபீலிங் இருக்காது.
ஆ, நிறைய சாப்பிட்லாம். ஓகே, ஃபீலிங் இருக்காது.
ஓகேங்க. இப்போ பின்னாடி வந்து இங்கே ஆயில்லாம் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் செக் ஆயில்ஸா?
இதெல்லாமே மரச்செக்கெண்ணெய். ஆமாம், மரச்செக்கெண்ணெய், கோகோனட் ஆயிலு, அப்புறம் ஜிஞ்சிலி ஆயிலு, கிரவுண்ட்நட் ஆயில், அவ்வளோதான்.
ஓகே. என்னென்ன ஆயில் வச்சுருக்கீங்க? ம் ம் ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி மற்ற இடத்தோட ரேட்டு கம்மியாக தான் கொடுக்குறீங்கல்ல நம்மகிட்ட?
இப்போ ஆயில் ரேட் கோகோனட் ஆயிலெல்லாம் தாறுமாறாக ஏறிட்டு இருக்குங்க.
ஓகே ஓகே.
எல்லாமே ரேட்டு ஏறிட்டு இருக்கு, ஏறிட்டு தாங்க இருக்குது.
ம் ம் ம்
ஈவன் இது மட்டும்தான் உங்களுக்கு கிரவுண்ட்நட் ஆயில் மட்டும்தான் ரீசனபிளான ரேட்டாக இருக்குது.
ஆனாலும் பியூராக நீங்கள் கொடுத்துட்றீங்க.
பியூர் மரச்செக்கு
ப்ரைஸ் வந்து ஒரு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கூட இருந்தாலும் நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறீங்க.
குவாலிட்டியாக இருக்குது.
கீழே பார்த்தீங்கன்னா வந்து பாம்பு சுருண்டு சுருண்டு கிடக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து அத்திப்பழம் உங்களுக்கு இப்படி தான் வரும். உங்களுக்கு ஹோல்சேலாக பல்காக வாங்கும்போது இங்கே பாருங்கள், எடுக்கிறாங்க பாருங்கள் மலைப்பாம்பை. ஏய் தூக்கிட்டாங்க அக்கா. அங்கே பாருங்க.
கிங்கு அப்பா வருங்க வருங்க.
இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு நாலஞ்சு கிலோ இருக்கும் போல.
இதெல்லாமே எப்படி பார்த்தீங்கன்னா
ஓகே. ஸோ இது வந்து உங்களுக்கு கம்மியாக வாங்கினீங்கனாலும் உள்ள ஒரு த்ரெட்டு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ம் கட் ப ஆமாம், அதோட தான் அவங்களே.
அதில் அதோட சேர்த்தா கட் பண்ணி கொடுக்குறீங்க. இல்லைன்னா அம்மிங்கி ஒரு மாதிரி ஆயிரும்ன்றனால
ஆமாம், இது வந்து ஒரு ஒரு அத்தியுமே ஒரு ஒரு ஃபுல் அத்தி பழமே அப்படியே அதை அப்படியே அமுக்கி அவங்க கோர்த்து கொடுக்கறது தாங்க.
பழம். ஆ okay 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 okay. So அத்திப்பழம் எல்லாம் உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னுவாங்க.
ம் ஆமாம், குவாலிட்டியாக இருக்குங்க, நல்ல சைஸுங்க.
ம் ம் ஓகே.
பாருங்க அத்திப்பழம்.
அதேமாதிரி இந்த வால்நட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து பிரெயினுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க.
ஆமாம்
லாஸ்ட்டு நீங்கள் கூட சொன்னீங்களாக்கா, இது வந்து நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாலே வரும்.
ஆமாம்
வா வால்நட் பார்த்தீங்கன்னா வந்து மூளைக்கு ரொம்ப நல்லது.
ஆமாம், இது மூளை மாதிரியே தான் இருக்கும்.
ஆமாம், உருண்டையாக.
மூளைக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது. ஆமாங்க.
ஸோ இது வந்து உங்களுக்கு நம்ம காமிச்சிருப்போம், ஆயில் கண்டென்ட்டோட இருந்திருக்கும். ஸோ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே அந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அக்கா, அந்த அண்ணாச்சி பழத்தோடதை வச்சுருந்தீங்கல்ல, அண்ணாச்சியா? ஓகே, பைனாப்பிள் கேண்டில் அது அப்படியே வந்து கொட்டுங்க.
ஆமாம், பைனாப்பிள் கேண்டி தான். ஆமாம்.
பாருங்க, பைனாப்பிள்லேயும் வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்நாக்ஸாக வாங்கினாலும் இது வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து அவங்களாம் பாதாம் முந்திரி வந்து சில சாப்பிடுவாங்க குழந்தைங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது இன்னும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்க, பா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒரு கிலோ பாக்கெட்டாங்கக்கா?
ஆ, இது ஒன் கேஜி பேக்கு நம்ம பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கிறது தான்.
ஓகே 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 ஓகே. பாருங்க, ஃபுல்லாக கொட்டிட்டாங்க. இங்கே ஒரு பீஸ் கொடுங்க.
எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க.
எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட வேண்டியதுதான். இங்கே பாருங்க.
சாப்பிட்டா தானே நீங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க.
ம்
பைனாப்பிள் கேண்டி தான் இது. அந்த பைனாப்பிளை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அப்படியே போட்டுறது.
நல்லா அழகாக அது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்காங்க.
ம் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ என் கையில் வச்சுருக்கிறதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கீங்கக்கா எல்லாமே. இதெல்லாம் சுண்டல் மாதிரி இருக்குது. என்னதுங்க?
இது வந்து ஹேசல் நட்டுங்க.
ஆ
இது ப்ரோட்டீன் நிறையா இருக்குது இதில், ஹேசல் நட்டு.
ஓகே. ம்
இது வந்து உங்களுக்கு ட்ரையல் பேக்கு. இது எல்லாம் சீட் நட்ஸு சீட்ஸ் எல்லாம் மிக்சிங்.
ஓகே. ஓ, மிக்சிங்காக வந்துடும்.
ஆமாம், மிக்சிங்கில் இது ஒரு ட ஸ்டாண்டிங் பவுச்சில் கொடுக்குறாங்க.
ம் ஓகே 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 ஓகே.
கால் கிலோ இது. இது வந்து ப்ரூன்ஸு.
ஆ
ப்ரூன்ஸ் பார்த்திங்கன்னா இதுவும் சேம் கான்ஸ்டிபேஷன் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ரிலீஃபாக இருக்கும்.
ஆ ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
ஆமாம், இது டெய்லி எடுத்துக்கணும்.
ஓகே ஓகே ஓகே. அதேமாதிரி வால்நட்ஸுமே வந்து நல்ல குவாலிட்டியான பேக் பண்ணி வச்சுருக்கீங்க இங்கே.
ஆமாம் ஆமாம், இது வந்து கால் கிலோ பேக்குங்க.
ஓகே.
இதில் பார்த்திங்கன்னா வேக்கம் பேக்கில் வரும்.
ம் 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 நல்லா டைட்டாக கொடுத்துட்றாங்க.
வேக்கம் பேக்கில் இது ஒரு வெரைட்டி. ஆமாம், இது ஒரு வெரைட்டி இருக்குது. அப்புறம்
ஓகே, இது வால்நட்டு தான். ஓகே, இது சேம் வெயிட்டு தானேங்கக்கா?
எல்லாமே கால் கிலோ, டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் தான்.
okay, prices மாறுமா பிராண்டுக்கு தகுந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இது ப்ரீமியம் குவாலிட்டி. ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் வரும், அவ்வளோதாங்க, பெருசாக இருக்காது.
ம் ஓகே, பெருசாக வித்தியாசம் வராது.
ஆமாம், ஜூஸ் பர்பஸ்க்கெல்லாம் இது யூஸ் பண்ணுவாங்க.
ம் ஓகே ஓகே.
எயிட் பிட்ஸு.
ஆ
ஏன்னா இது ரேட் வைஸ் ரொம்ப கம்மி தான்.
ம் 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 okay okay
இது ரேட்டு கம்மி தான் மற்றதை கம்பேர் பண்ணும்போது. ஸோ ஜூஸ் தானே இது, எல்லா ஹெல்த் எல்லாமே ஹெல்த் பெனிஃபிட் எல்லாமே ஒன்று தான்.
okay okay okay
but rate wise பார்க்கும்போது இதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
ஓகே. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஆர்கானிக்கான அந்த நூடுல்ஸு, பிஸ்தா, இந்த மாதிரி ஐட்டம்க்கு பாஸ்தா, ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க.
பாஸ்தா,
ஸோ மில்லட்டு.
ஆமாம், எல்லாமே மில்லட்டில். பாஸ்தா நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறுதானியங்கள் தான்.
ஓகே.
கம்பு, ராகி, திணை, சோளம், வரகு அந்த மாதிரி ஐட்டங்களில் பாஸ்தாவும் இது நூடுல்ஸ் இருக்குது.
ஆ ம்
நோ மைதா ஆடட்.
இது என்னதுங்கக்கா? இது கருப்பு கஞ்சியா?
ஆ இது வந்து சூப்பருங்க.
ஆ
இது வந்து பிளாக் ரைஸ், கருப்பு கவனி அரி அரிசி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கஞ்சி.
ஓகே. ஆமாம், நம்ம எப்படி சுடு தண்ணி வச்சு இது உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், நான் உங்களுக்கு இது காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இது. உங்களுக்கு இது டிரான்ஸ்பரண்ட்டில், ஆமாம் டிரான்ஸ்பரண்ட் பேக்கில் போட்டிருக்கு.
ஓகே, சாம்பிளுக்காக. ம்
இது பிளாக்காக இருக்கிறதுனால தெரியாதுன்ட்டு இதில் டிரான்ஸ்பரண்ட் பேக்கு.
என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க இது?
இது வந்து ஒன் செவன்ட்டிக்கு கொடுக்குறோம்.
ஒன் செவன்ட்டி தான்.
ஆமாம், இந்த பேக் அப்படியே.
ஓகே ஓகே ஓகே.
இதில் என்னென்ன இருக்குன்னா ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் வந்து சீரகம்.
ம் ம் ம்
அந்த சீரகம் குருமிளகும் பார்த்தீங்கன்னா அந்த டா அந்த அரிசி வந்து ஒரு மாதிரி ரா ஸ்மெல் வர மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி light ஒரு பிட்டர் டேஸ்ட்.
ஓகே. ம் okay okay okay
அதை dominate பண்ணக்கூடாதுன்றதுக்காக அந்த இதை ஆட் பண்ணுறது.
okay okay okay. ஓ, சாப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சிடும்.
சூப்பர் கூழ் மாதிரி இந்த ராகி கஞ்சி எல்லாம் காய்ச்சறோம் இல்லைங்களா, அதே மாதிரி காய்ச்சணுங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை மோர் ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம், இல்லை அப்படியே சும்மா குழந்தைங்க குடிக்கிறாங்கனாலும் அப்படியே கொடுத்துக்கலாம்.
ஓகே. ஆ
சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லது இது.
ஓகே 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 ஓகே. கண்டிப்பாக அக்கா வந்து இதை ரொம்ப பயங்கரமாக சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நானும் வாங்கிட்டு போய் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய காம்போஸ் வந்து இன்றைக்கி காமிச்சிருக்கோம். மெயினாக வந்து இந்த வீடியோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா வந்து இந்த காம்போஸ் தான், சரிங்களா?
இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் காம்போஸ்.
இதெல்லாமே ஸ்பீடாக போயிடும், உடனே வந்து சேல் ஆயிரும் காம்போ போட்டு வந்து. ஏன்னா காம்போ வாங்கும்போது உங்களுக்கு ஒரு சின்ன பெனிஃபிட் மாதிரி இருக்கும்.
பெனிஃபிட் சின்ன பெனிஃபிட் இல்லை, பெரிய பெனிஃபிட் தான் இது.
ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுக்குறாங்க. ஆமாம்.
நான் செப்பரேட்டாக நான் உங்களுக்கு ரேட் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஆ
அதுக்கும் காம்போக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸுன்னு பாருங்க.
கண்டிப்பாக நீங்கள் வந்து வா அக்கா அக்காவோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டிங்கனாலே ஆக்சுவல் ப்ரைஸு இவங்க கொடுக்குற டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்னு சொல்லி ஒன்று போடுவாங்க.
கண்டிப்பாக நம்மளோட வெப்சைட் இருக்குது, நம்மளோட வெப்சைட் இருக்குது, இன்ஸ்டா இருக்குது.
அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ம் ஓகே.
இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து வெப்சைட்டும் கொடுத்துருக்கேன், இன்ஸ்டாகிராமோட பேஜும் கொடுத்துருக்கேன், போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சைடையும் பார்த்தீங்கன்னா வந்து சில ஐட்டம்ஸ் வந்து ஜூஸர்ஸு, அப்புறம் இந்த மாதிரி வந்து நெல்லிக்காய் தேனில் ஊற வச்சது, இது வந்து ஹவுஸ் ஆஃப் ட்ரெஸ், என்ன சத்து மாவுங்களா?
மெட்ரா சத்துமா health mix, A B C malt
Okay okay. நிறைய ஐட்டம்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. தாராளமாக வந்து நீங்கள் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஷாப்போட அட்ரஸ், நம்பர், லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு லேடிஸாக ஒரு பெண்மணியாக வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணி இத்தனை வருஷமாக பார்த்தீங்கன்னா இங்கே ரன் பண்ணி இன்றைக்கி வந்து வேர்ல்டு ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கேருந்து கொரியர் மூலயமா. கண்டிப்பாக நீங்களும் வந்து இவங்கள்ட்ட ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். குவாலிட்டியாக கொடுக்குறாங்க, சரிங்களா? ஏதோ பிஸ்னஸ் பண்ணணும், கிடைக்கிறத வாங்கி போட்டு பண்ணலாம் அப்படின்றது இல்லாமல் குவாலிட்டியாக பண்ணி இன்றைக்கி நிறையா நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஹோல்சேலாக வாங்கி இவங்ககிட்ட வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
courier பண்ணிகிட்ருக்கோம், கொரியர் பண்ணிகிட்ருக்கோம் நிறையா.
இவங்ககிட்டயே ஹோல்சேலாக வாங்கி அவங்க ஊரில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் கொடுங்க.
ஓகே. ஸோ அதில் எல்லாமே அமுச்சு விட்ருவாங்க.
எல்லா டீட்டெயில்ஸும் சென்ட் பண்ணி விட்டுருவோம். ஆமாம், அப்புறம் நம்ம வெப்சைட் மூலமாக கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ நீங்கள் வெளியூர் வெளியூரில் இருக்கிறவங்க அப்படின்னா நம்ம வெப்சைட் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
நம்பிக்கையாக புக் பண்ணணும், ஏன்னா கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது.
ம். ஓகே.
ஸோ அப்படிங்கும்போது வெப்சைட் மூலிமா நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
Okay okay okay.
Insta பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நியூ அப்டேட்ஸ் ஏதாவது ஆமாம் போடும்போது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்டேட்ஸ் எல்லாம் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்த்து முடிச்சு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ என்னோட மீட் பண்ணுங்க Tamil Vlogger. பாய்.